தில்லாலங்கடி தில்லாலங்கடி எங்கே போகிற தில்லாலங்கடி அப்படின்ன கதையா இங்கே எங்கிட்டவே தில்லாலங்கடி வேலையை காமிச்சிட்டு ஒருத்தன் போயிட்டான். எப்படி போனான்னு கேளுங்க அந்த கதையை. நானும் வேலை இல்லாத சூழ்நிலை, என் மகளும் வேலை இல்லாத சூழ்நிலை. அதாவது அவங்க ஏதோ ஒரு வேலைக்கு அப்ளை பண்ணிட்டு இருக்கிறாங்க. நானுமே செய்கிற வேலையில் வருமான தேவை பத்தலை. சரி வேறு ஏதாவது வீட்டில் ஏதாவது பண்ணலாம் பிடிக்கலான்னு என்னென்னமோ பண்ணி அதெல்லாம் கொஞ்சம் எனக்கு அடுத்தடுத்து ஒர்க் லெவல் அதிகமாகும் போது செய்ய முடியாமல் போயிடுச்சு. சரி வேறு ஏதாவது பண்ணுவோம், இங்கே ஒரு பக்கம் நல்ல வேலைக்காக போவோம் அப்படின்னு சொல்லி போட்டு அப்படியே வேலை தேடுறதுல தேடிட்டு இருந்தோம். OLXல ஒரு வேலை ஒருத்தங்க வந்து போட்டிருந்தாங்க. இது மாதிரி நாங்கள் நியூவாக ஆஃபீஸ் தொடங்குறோம், இதுக்கு வந்து இந்தந்த ஸ்டாஃப்ஸ் எல்லாம் தேவைன்னு. அதில் வந்து இந்த உட்புற ஆஃபீஸு வெளிப்புற ஆஃபீஸ் வேலைன்னு சொல்லி போட்டு அது ஒரு இங்கிலீஷில் ஒரு ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக ஒரு நேம் சொல்லுவாங்க. அந்த வேலைக்கு செலக்ட் பண்ணுறோம்னாங்க. அப்போ அதில் ஒரு வேலையில் சரி என்னையும் ஓகே பண்ணி, சரிங்க உங்கள் கூட வேறு யாராவது இருந்தாலும் சொல்லுங்கள், அவங்களையும் நம்ம ஜாயின் பண்ணிக்கலாம் நாங்கள். அப்போ எனக்கு கேட்கும்போது 3000 ரூபா பணம் கேட்டாங்க. அப்போ ஏன்னா நம்ம வேலை தொலாவர இடத்துல இருக்கும்போது என்ன சொல்கிறது, மண்டை மூலம் வேறு எந்த இதையும் யோசிக்காது. அவசரமாக அந்த வேலைக்கு அப்ளை பண்ணியாச்சு, 3000 ரூபா பணத்தை கட்டியாச்சு. இதுக்கும் நாங்கள் வீடியோ கால்லாம் பார்த்து பேசி அதுக்கப்புறம் தான் அந்த பணத்தை கட்டுறோம். அப்புறம் இதை கட்டணுன்னு என் மகன் என்ன பண்ணா, சரி என் ஃப்ரெண்டும் அப்படி தான் இருக்கா, அவளோடதும் இது பண்ணலான்னு சொல்லிட்டு அவளோடதும் கொண்டு போய் 5000 கட்டினாங்க. மொத்தத்தில் இதுக்கும் நாங்கள் நேரடியாக ஒரு அன்னபூர்ணா ஹோட்டல்லையும் பார்க்குறோம். கண்டிப்பாக அவன் சிக்குனான்னா கொண்டு போய் போலீஸில் ஹேண்ட் ஓவர் பண்ணிடுவேன். அது ஒன்றாச்சா. ஏன்னா என்னை பார்த்தா கண்டிப்பாக வீடியோ காலில் பார்த்த ஞாபகம் இருந்துச்சுன்னா அவன் கண்டிப்பாக யோசனையில் இருக்கும், சரிங்களா? அப்போ அவன் பொண்டாட்டி வெளியூரில் ஏதோ வெளிநாட்டில் போய் செட்டில் ஆகிட்டதாகவும் அங்கே தான் அவள் இருக்கா, நான் இங்கேருந்து ஆஃபீஸ் டெவலப் பண்ணி தமிழ்நாட்டிலே பொழைச்சிக்கணும்னு நினைக்கிறேன்னு சொல்லிட்டு இல்லாத கதையெல்லாம் பேசுனாங்க. அதையும் நாங்கள் கேட்டோம். கேட்டுட்டு சரி பணத்தை கொடுத்தாச்சு, டேட்டெல்லாம் ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்க, எல்லாம் பண்ணிட்டாங்க. இந்த டேட்டை மறுபடியும் அந்த டேட்டு தாண்டி ஒரு வாரம் ஆச்சு ஃபோன் வரல, ஒரு 2 வாரம் ஆச்சு ஃபோன் வரல. கடைசியில் கேட்டாக்கா நான் என் ஒய்ஃப்கிட்டேயே போயிட்டேன்னு யார் என் மகக்கிட்ட சொல்லியிருக்கான். ரெண்டாவது பணமெல்லாம் என்னாச்சுன்னு, இல்லைங்க நான் அங்கே போயிட்டேன், மறுபடியும் வந்து இங்கே ஆஃபீஸ் இது பண்ணுவேன், கண்டிப்பாக உங்களையெல்லாம் நான் என்ன சொல்கிறது ஆஃபீஸில் எடுத்துக்குவேன் அப்படி இப்படின்னு கதை பேசினான். மொத்தத்தில் திருநாமம் வச்சுட்டு போயிட்டான், சரிங்களா? ஆனால் நான் என் மகக்கிட்ட சொல்கிறேன், எனக்கு இது மேலே சந்தேகமாக இருக்குது, எதுக்கும் யோசனை பண்ணிட்டு கட்டலான்னு. பட் அவங்களும் கேட்குற நிலைமையில இல்லை. அதை சரி தைரியமாக வேண்டான்னு சொல்லலாம் அப்படிங்கிற சூழலில் நானும் இல்லை. மொத்தத்தில் நானாக வாண்டடாக போய் ஏமாந்த கதை மாதிரி தான் ஆயிடுச்சு. என்னென்னா வேலை தொலாவணும், OLXல இப்படி ஒரு கேப் மாதிரி இருந்து என்னை ஏமாற்றுவான்னு நான் நினைக்கவே இல்லை. மொத்தத்தில் ஜீரோ. என் பொண்ணு 3000 அனுப்பி, நான் 3000 அனுப்பி, அவங்க 5000 அனுப்பின்னு மொத்தமாக முடிஞ்சிருச்சு. நீங்களும் ஜாக்கிரதையாக இருக்கிறது தான் பெஸ்ட்டு. தொலைஞ்சதுக்கப்புறம் தொலைச்சிட்டோம் தொலைச்சிட்டோம் தொலைச்சிட்டோன்னு பேசி எந்த பிரயோஜனமும் இல்லை.